நிறைய பேர் தாழ்மையை எதிர்பார்க்கிறாங்களே தவிர ஆனா கொடுக்கிறவங்க மிக குறைவு. அப்போ நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கிறவர்கள் தான், ஆனா வெளிப்படுத்துவர்கள் யாருமே இல்லை இல்லை. அதனால என்ன ஆகுது? தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்துக்கு தடையாயிடுறாங்க தடையாயிடுறாங்க. நிறைய பேருக்கு என்கரேஜ் பண்ணா பிடிக்குது, என்கரேஜ் பண்ணா ஸோ ஹாப்பி. அதுவே ஏதாவது சொன்னோம் அப்படின்னு சொன்னா என்கரேஜை காட்டிலும் டிஸ்கரேஜுக்கு அதுதான் பலன். அப்பால போ சாத்தானே இயேசு சொன்னார். யார? பேதுருவ சொன்னார். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் பேதுரு நீ சாதாரண ஆள் கிடையாதியா, பரலோகத்திற்கு என் பிதா அவருடைய ஆவி உனக்குள்ள வந்து உனக்கு வெளிப்படுத்திச்சு. பேதுரு உன்னுடைய மாம்சம் உன்னுடைய ரத்தம் வெளிப்படுத்தல, என் அப்பா என் தகப்பன் அந்த ஆவி உனக்குள்ள வெளிப்பட்டுச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேதுருக்கு சொன்னார். அப்ப பேதுரு சோ ஹாப்பி சோ ஹாப்பி. அப்படியே கொஞ்ச நேரத்துல அப்பால போ சாத்தான் அப்படின்ட்டாரு. அப்பவும் பேதுரு சோ ஹாப்பி, அப்பவும் பேதுரு சோ ஹாப்பி சோ ஹாப்பி. அதனால தான் பேதுரு ரத்த சாட்சியா மறுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய வல்லமையை இவருடைய நிழல்ல வெளிப்படுத்திட்டாரு. ஆமென், அல்லேலூயா. சோ அந்த தாழ்மை, தாழ்மை தேவன் விரும்புகிற காரியம். ஆமென். வேதம் என்ன சொல்லுது? ஒடுக்கும் பொழுது என்ன பண்ணுமா? திடப்படணுமா, கோபப்படக்கூடாது, முறுமுறுக்க கூடாது, மூஞ்சியை திருப்பிக்க கூடாது. என்ன பண்ணுமா? திடப்படணும். யார் யார் தாழ்த்துறாங்களோ ரட்சிக்கப்படுவார்கள். ஆமென். தாழ்மைக்கு என்ன வருது? உங்க அப்பா ரட்சிக்க முடியாது, உங்க அம்மா ரட்சிக்க முடியாது, உன் கணவர் ரட்சிக்க முடியாது, உன் மனைவி ரட்சிக்க முடியாது, உன் பிள்ளைகள் ரட்சிக்க முடியாது. தேவன் தான் ரட்சிக்கணும். யார் ரட்சிப்பாரு? யார் தாழ்மையை காண்பிக்கிறார்களோ, தாழ்மையா வாழ்கிறார்களோ அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள்.